Welcome to filmi dood. இப்போ நம்ம பார்க்க போற திரைப்படம் என்னன்னா, இயக்குனர் Chidambaram இயக்கத்தில் பேசில் ஜோசப், arjun ashokan, lal இவங்கெல்லாம் நடிச்சு 2021 ஒரு மலையாளம் காமெடி படமா வெளியான janeman. இந்த படத்துடைய ஒரு ரிவ்யூ பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த படத்துடைய கதை வந்து ஒரு டிஃப்ரெண்டான கதை தான். இந்த படத்துடைய கதை என்னன்னு நான் சொல்லிடுறேன். கனடாவில் தனிமையில வாழ்ற ஒரு மேல் நர்ஸ் தான் பேசில் ஜோசப். சின்ன வயசுல ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருந்து வளர வளர எக்ஸ்ட்ரோவர்ட்டாக மாறிடுறாரு. அது எந்த அளவுக்குன்னா, இவர்கிட்ட யாராவது போய் பேசினாலே ஆளை விடுங்கடா சாமி நான் போறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் போற வரைக்கும் இவர் பேசிட்டே இருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட்டான கேரக்டர் தான் இந்த படத்துல பேசில் ஜோசப் பண்ணிருக்காரு. இவர் கனடால ரொம்ப தனிமை வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வர்றாரு. நம்ம இந்த பர்த்டேக்கு நம்ம சொந்த ஊருக்கு போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு அவருடைய பர்த்டேக்காக கேரளாவுக்கு வர்றாரு. ரொம்ப ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட நம்ம பர்த்டேவை பெரிய அளவுல செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையில கேரளாக்கு வர்றாரு. நம்ம இவ்வளவு நாள் தனியா இருந்ததெல்லாம் போதும், இன்னைக்கு நம்ம பண்ற செலிப்ரேஷன் நம்ம வாழ்நாள் ஃபுல்லா நமக்கு ஞாபகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு ஃப்ரெண்டோட வீட்டு மாடியிலேயே இதை செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே டிசைட் பண்றாரு. ஆனா அந்த ஃப்ரெண்டுக்கு அதுல உடன்பாடு இல்லைன்னாலும் சரி நம்ம ஃப்ரெண்டு தானே கேட்கறான், ஃபாரின் சரக்குலாம் வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி ஓகே சொல்றாரு. அதுக்கப்புறம் கடைசியா ஃப்ரெண்டோட வீட்டு மாடியிலேயே டிஜே செட்டப், லைட் செட்டப் அப்படின்னு எல்லா செட்டப்பையும் வச்சு ஒரு செலிப்ரேஷன் மோட ஆன் பண்றாங்க. பட்டாசும் வெடிக்கிறாங்க. ஆனா அந்த டைம்ல எதிர்பாராத விதமா இவங்க இருக்கிற வீட்டுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல இருக்கிற வீட்டுல தான் ஒரு டெத் நடந்துருது. இப்பவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு பக்கம் டெத் நடந்த வீடு, ஒரு பக்கம் ஜாலியா இருக்கிற பசங்களோட வீடு, பக்கத்து பக்கத்துல இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு சினாரியோ. சோ இப்படி இருக்கிற இந்த கதையில அதுக்கப்புறம் கடைசியில என்னென்ன நடந்தது அப்படிங்கறது ரொம்பவே சுவாரஸ்யமா சொல்றதுதான் படத்துடைய மீதி கதை, அப்புறம் திரைக்கதை. இந்த படத்தை வந்து நம்ம 2021லயே பார்த்தாச்சு. ஆனா அப்ப நம்ம சேனல் கிடையாது. அதனால இப்பதான் இந்த படத்துடைய ரிவ்யூ பண்ணலாம் அப்படிங்கறதுனால ரிவ்யூ பண்றேன். இந்த படத்துல எனக்கு முதல்ல பிடிச்சது பேசில் ஜோசப் உடைய கேரக்டர் ஆர்க் தான். இந்த படத்துல ஏகப்பட்ட கேரக்டர் வர்றாங்க. ஆனா எல்லா கேரக்டருக்குமே முக்கியத்துவம் கொடுத்து தான் படத்துல இயக்குனர் Chidambaram கேரக்டர் எழுதியிருக்காரு. ஆனா எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு கேரக்டர் வந்து பேசில் ஜோசப் உடைய கேரக்டர் தான். ஏன்னா அவ்வளவு வருஷம் தனிமை வாழ்க்கையில வாழ்ந்த ஒரு மனுஷனுடைய வலி எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த படத்துல பேசில் ஜோசப் உடைய கேரக்டர் மூலமா இயக்குனர் சொல்லியிருப்பாரு. இந்த படத்திலேயே பேசில் ஜோசப் பெருசுங்களோட உட்காந்து தண்ணி அடிக்கிற ஒரு சீன் வரும். அந்த ஒரு சீனுமே வந்து ரொம்ப ஒரு சூப்பரான சீனு. அது பேசில் ஜோசப் கேரி அவுட் பண்ண விதம் ரொம்ப எமோஷனாகவும் இருக்காது, சிரிப்பு ஊட்டுற வகையிலையும் இருக்காது. ரெண்டுத்துக்கும் நடுவுல அழகா பேலன்ஸ் பண்ணிருப்பாரு. ஒரு சூப்பரான நடிப்பை அந்த ஒரு சீன்ல வெளிப்படுத்தி இருப்பாரு. அந்த சீனுடைய dialogue delivery, staging, camera work, பின்னாடி வர்ற பிஜிஎம் அப்படின்னு சொல்லி எல்லாமே செமையா பிளெண்ட் ஆகி ஒரு சூப்பரான சீனா அது வெளியே வந்திருக்கும். அந்த ஒரு சீன் போதும் இந்த படம் வந்து நீங்க முழுக்க பாக்குறதுக்கு. அப்படிப்பட்ட ஒரு சீன் அது. ரொம்ப எமோஷனாகவும் அந்த சீன் வந்திருக்கும். ரொம்பவே சூப்பரா பண்ணிருப்பாரு. அடுத்ததாக arjun ashokan, மோகன்லால், கணபதி பொதுவாள் இந்த மாதிரி படத்துல வர்ற எல்லா முக்கிய கேரக்டருமே படத்துல சூப்பரா பண்ணிருப்பாங்க. யார்கிட்ட இருந்தும் எந்த ஒரு குறையும் கிடையாது. உண்மையா சொல்லணும்னா ஒரு ஒரு காட்சியிலும் இருக்கிற நடிகர்கள் எல்லாருமே அந்த சீன்ல வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மலையாள இண்டஸ்ட்ரினாலே இது சகஜம் தான். நெக்ஸ்ட் படத்துடைய பிலிம் மேக்கிங். Chidambaram பொதுவாளுக்கு இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் படம். ரீசெண்டாக Manjummel Boys அப்படின்னு ஒரு படத்தையும் எடுத்திருக்காரு. அந்த படம் வந்து இந்திய அளவுல ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. அந்த இயக்குனரோட ஃபர்ஸ்ட் படமா இது அப்படின்னு சொல்ற அளவுக்கு அதை விட இது ஒரு டிஃபரெண்டான படம். ரெண்டு படத்துக்கும் ஜானர் வேற, ஸ்டோரி டெல்லிங் வேற, மேக்கிங் விதம் வேற. முழுக்க முழுக்க ரெண்டு வீட்டுல மட்டும்தான் இந்த கதை நடக்கும். Manjummel Boys மாதிரி இதுவும் ஒரே நாள்ல நடக்கிற கதை தான். மேக்கிங் வைஸ் வந்து ஒரு டெபியூட் பிலிம் டைரக்டரோட படமா இது அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு தரமான மேக்கிங் இந்த படத்துல இருக்கும். சேசிங்ல இருந்து ஆக்டர்ஸ் கிட்ட இருந்து ஆக்டிங்க வாங்குறதுல இருந்து Chidambaram பொதுவால் ஒரு முதல் இயக்குனராகவே இந்த படத்துல ஜெயிச்சிருப்பாரு. அடுத்தது இந்த படத்தோட மியூசிக். இது வந்து ஒரு மலையாள ஃபீல் குட் படம். ஒரு ஃபீல் குட் படத்துக்கு தேவையான மியூசிக் தான் இந்த படத்துல இயக்குனர் போட்டிருப்பாரு. பாடல்களுமே வந்து கேட்கிற வகையில நல்லா தான் இருக்கும். கிளைமேக்ஸ் கிட்ட வரும்போது ஒரு பிஜிஎம் ஒன்று வரும். அந்த பிஜிஎம் எல்லாம் வந்து ரொம்ப சோல்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் படத்துடைய இன்னொரு பிளஸ் வந்து இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் தான். ஒரு குழந்தை பிறக்கிற சீக்வன்ஸ் ஒன்று வரும். அந்த சீக்வன்ஸ்ல வெளியே இருந்து ஜெனரேட்டர் மூலமா கரண்ட் ஆன் பண்ற ஒரு காட்சியும் வரும். அந்த ரெண்டு காட்சியுமே சேர்த்து வேர்ல்ட் சீக்வன்ஸாவே அந்த சீக்வன்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அந்த ஒரு கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ் தான் இந்த படத்துக்கு மெயின் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அது எப்படி இருக்கும்னா, இதுதான்டா படம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நச்சுன்னு அந்த ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். மேலும் ரொம்பவே நேச்சுரலாகவும் அந்த சீனை வந்து எடுத்திருப்பாங்க இயக்குனர். இந்த மாதிரி இந்த படத்துல ஏகப்பட்ட பிளஸ் இருக்கு. படத்துல நெகட்டிவ் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். படத்துல நெகட்டிவ் வந்து பெருசா எதுவுமே கிடையாது. நீங்க மலையாள சினிமாவை அதிகமா பார்க்கிற ஒரு ஆடியன்ஸா இருந்தா இந்த படத்துல உங்களுக்கு நெகட்டிவ் எதுவுமே தெரியாது. பட் நீங்க ஒரு காமன் ஆடியன்ஸ், தமிழ் படங்களை தான் அதிகமா விரும்பி பார்ப்பேன் அப்படின்னு சொல்ற ஆடியன்ஸா நீங்க இருந்தீங்கன்னா படத்துடைய முதல் ஒரு 40ல இருந்து 45 நிமிஷம் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருக்கும். பிளஸ் போர் அடிக்கிற மாதிரியும் இருக்கும். படத்துல என்னதான் சொல்ல வர்றீங்க, சீக்கிரம் சொல்லுங்கடா அப்படிங்கிற ஒரு தாட் வந்து உங்களுக்கு வரலாம். பட் ஒன்ஸ் அந்த 45 மினிட்ஸ் போயிட்டு அப்புறம் படம் வந்து விறுவிறுப்பா தான் போகும். அதை தவிர்த்துட்டு இந்த படத்துல எனக்கு பெருசா நெகட்டிவ்னு சொல்ல எதுவுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்பவே பிடிச்ச மலையாள ஃபீல் குட் படத்துல இந்த படமும் கண்டிப்பா சேரும். இப்போ இந்த படத்துக்கு நம்ம filmi dood தரக்கூடிய ரேட்டிங் 3.5 out of 5. மேலும் இதே போன்ற ஒரு ரிவ்யூவில் நாம் சந்திப்போம்.